காஃபியா டீயாம்மா?
பரவாயில்ல அத்தை.
பரவாயில்லம்மா, சொல்லு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
இல்ல அத்தை, இப்போதான் வந்திருக்கீங்க, ரெஸ்ட் எடுங்க. பரவாயில்ல அத்தை, நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா, எனக்கு ஒரு கப் காஃபிம்மா, ரொம்ப தலைவலியாக இருக்கு. அதானே, அது பாரு, அங்கே வந்திருக்கோம், டயர்டாக இருக்கோன்னது உனக்கு காஃபி வேணுமா? ம் சரி சரி, நான் போய் போட்டு எடுத்துகிட்டு வரேன். சந்தியா கால் பண்ணி எங்கே வந்துட்டுருக்காங்களா? இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவேன்னாமா. ம் சரி. கார்த்திக், உனக்கும் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஓகே அத்தை. ஹலோ.
கார்த்திக்.
என்ன? ம் என்ன?
என்னடா இவ்வளோ பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கேன்? அம்மா வர போகிறாங்க.
வந்தா வரட்டும்.
போடா. கார்த்திக், கார்த்திக்
கூத்தாடும் மழைக்காலம் மழைக்காலம் வீதியில் எங்கையில் உடைக்கோலம் உடைக்கோலம் என் முன்னில் நீ வந்தாய் கொஞ்ச வந்தாய் கொஞ்ச நேரம் என் விழி என் விழி காலம் காலம் கொதித்ததே கொதித்ததே இறந்ததே இறந்ததே அது எனக்கு எனக்கு எடை குறைந்ததே தூக்கம்.
டி கார்த்தி, ஏன்டா அறிவு கட்டவனே, என்னடா பண்ணிட்டு இருக்க? ம் அதான் ஒன்றுமே பண்ண விடலையே, அப்புறம் என்ன? டேய், இது அவளோட வீடுடா. அவங்க அம்மா பார்த்தா என்ன ஆகும்? அதான் பார்க்கல, அப்புறம் என்ன? ஆமாம், ஜிபி எங்க? என்னடா சவுண்டு அங்கே வரையும் கேட்குது? இவன் தான்டா. ப்ரோ, அதெல்லாம் விடு. Are you okay? Yeah, I'm okay. சரி, அக்கிட்ட சொல்லிட்டு கிளம்பலாம். ரொம்ப நேரம் ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம். நம்ம வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கலாம். ஆமாம் ஜிவி. டேய், வீட்டுக்கெல்லாம் வேணாம்டா. அச்சோ, நான் தான் சொன்னேன்ல, நான் அங்கே போகிறேன்டா. அங்கே நீ மட்டும் எப்படிடா தனியா? எங்கள் கூட 2 நாள் இரு, அதுக்கப்புறமா அங்கே தானே இருக்க போகிற. நான் மட்டும் தனியாக இல்லைடா. மனோ அங்கிள் 2 பேரும் வேலைக்கு வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. நான் மேனேஜ் பண்ணிப்பேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ வீட்டுக்கு வேணாம்டா, ஏன்னா வீட்டில் ஆல்ரெடி கெஸ்ட் அதிகமாக இருக்காங்க. அதனால வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்டா. என்ன ப்ரோ, யாரோமானு பேசிகிட்டு இருக்க? அப்படி இல்லை கார்த்திக், வேண்டாம். நீ ஒரு முடிவு எடுத்துட்டீன்னா அதுலேருந்து மாறவே மாட்டியே, அதான் எனக்கு தெரியுமே. சரி ஓகே, வா, நான் உன் கூட ஸ்டே பண்ணிக்கிறேன். இல்லைடா, நீ கார்த்திக் எல்லாரும் வீட்டுக்கு போங்க, நான் பார்த்துப்பேன். இங்கே பாரு, நீ இப்படிலாம் பேசுவே தெரிஞ்சால் உன்னை இங்கே கூப்பிட்டே வந்திருக்க மாட்டேன், அங்கேயே விட்டுட்டு வந்திருப்பேன்.
டேய், நான் என்ன சின்ன பையனா? அதான் அங்கே ரெண்டு பேர் இருக்காங்கல்ல என்னை பார்த்துக்கிறதுக்கு, அப்புறம் என்ன, நான் மேனேஜ் பண்ணிப்பேன். நீ போய் ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் வா.
ஆமாம், கவி எங்க? கவி? ஆமால்ல, கவி இருக்கான்ல. ஓகே, நீ ஒன்று பண்ணுடா, கவி உன் கூட கூட்டிகிட்டு போ. உன் கெஸ்ட் ஹவுஸ் கவியை கூட்டிகிட்டு போ.
டேய் பரவாயில்லடா.
ஏன் ப்ரோ வேணாம் வேணான்றீங்க? கவி உன் கூட வருவான்.
லக்ஷ்மி.
அத்தை, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டீங்கன்னு சொன்னா என்னத்த?
சாவி இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன், அதான் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன்.
அத்தை கால் பண்ணிருக்கலாம்ல, நான் எடுத்துகிட்டு வந்திருப்பேன்ல.
பரவாயில்ல இருக்கட்டும், ஏன் இங்கே தானே பக்கத்தில் போனோம், அதான். ஜிபிமா, உடம்பு எப்படி இருக்கு?
பரவாயில்ல அத்தை.
நீ இவங்களோட வந்துட்டியா? ரெஸ்ட் எடுத்துருக்கலாம்ல.
இல்லை அத்தை, கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு அதான்.
சரிம்மா. நீங்களும் கெஸ்ட் ஹவுஸ் வாங்கியிருக்கீங்களாமே, இப்போ தான் மித்ரன் சொன்னான். நாளைக்கு வரேன்.
கண்டிப்பாக அத்தை.
இப்போ இங்கேயே ஸ்டே பண்ண, காலைல எழுந்து போய்க்கலாம். அங்கே யார் இருக்கா உன்னை பார்த்துக்கிறேன்?
இல்லை அத்தை, அங்கே ரெண்டு பேர் வேலைக்கு இருக்காங்களாம், நான் போய் மேனேஜ் பண்ணிப்பேன் அத்தை.
மித்ரன் எங்க அத்தை? நீங்கள் வந்திருக்கீங்க?
அவன் தான் வரேன்னா. பாவம் அவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணோம்ல, ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கான்ல, அதான் நேராக நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஏன் எல்லோரும் நின்றுட்டே இருக்கீங்க? உட்காருங்க, ஃப்ரெஷ்ஷப் ஆகுங்க. காஃபி டீ ஏதாவது அத்தைகிட்ட வாங்கி குடிச்சிட்டு அப்புறமா போகலாம். டின்னர் கூட முடிச்சிட்டு போங்க. இப்போதைக்கு அவங்கெல்லாம் வரமாட்டாங்க, எப்படி வெளில டின்னர் சாப்பிட்டு தான் வருவாங்க. அச்சு கார்த்திக், இங்கேயே முடிச்சிட்டு போகலாம்.
ஆ சரிங்க அத்தை.
சரி, லேட் ஆகிடுச்சுமா, நான் வீட்டுக்கு போகணும்ல, நான் கீயை வாங்கிட்டு போகிறேன்.
ஆ ஓகே அத்தை.
என்னாச்சும்மா, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? உட்காருங்க.
இல்லத்த லேட் ஆயிடுச்சு.
லேட் ஆயிடுச்சுன்னா எங்கே கிளம்பிட்டீங்க? சாப்பிட வேணாமா? இதோ டிஃபன் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், முடிச்சுட்டு போகலாம். ஏன்னா அவங்கெல்லாம் வர லேட் ஆகுமா. நீங்கள் போய் என்ன பண்ணுவீங்க வீட்டில்? மூணு பேரும் டிஃபன் முடிச்சுட்டு அப்புறமா கிளம்பலாம். ஃப்ரெஷ்ஷப் ஆகுறீங்களா? அச்சு, அந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குல்ல, வேணா போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க.
ஆ ஓகே அத்தை. ஏ கார்லேயும் என் ஃபோனை விட்டுட்டேன்னு நினைக்கிறேன், நான் போய் எடுத்துகிட்டு வரேன். என்னடா ஒரு மணி நல்லா இருக்கா? ஏன் ட்ரை பண்ணது ஒரு மாதிரி இருக்கா?
ம்.
என்னாச்சு? என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. மேடம்க்கு நான் யாராவது லவ் பண்ணுறேன்னா என்னென்னு தெரியும் போல. கேட்டால் ஆமான்னு சொன்னேன். உடனே மேடம் டல்லாயாச்சு.
எது?
ஆமாண்டா, யாராவது லவ் பண்ணுறீங்களான்னு கேட்டா ஆமாம் லவ் பண்ணுறேன்னு சொன்னேன். உடனே மேடம் ஃபேஸ் டல் ஆயாச்சு. அதுலேருந்து என் கூட பேசவே இல்லை.
ஏன்டா?
என்னடா லவ் பண்ணுறேன்னு தானே?
லவ் பண்ணுறதான், ஆனால் அவளை தானே பண்ணுற, அது அவளுக்கு தெரியாதுல்ல.
அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
உன்னை சரி, அவளை எங்கடா?
கயல் வீட்டுக்கு போனால அவகிட்ட ஏதோ பேச போகிறேன்ட்டு போனான், தெரியல. சரி ஓகே, ரொம்ப டயர்டாக இருக்குடா, நான் ஃப்ரெஷ்ஷாக ஆகணும்.
யா ஷூர், வா போகலாம். டேய் நீ ஃப்ரெஷ்அப் ஆக, அம்மா 2-3 தடவை கால் பண்ணியிருக்காங்க, நான் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
ம் ஓகேடா.
என்ன இவங்க மட்டும் இருக்காங்க, அச்சு காணும்.
உடல் கொதித்ததே, உயிர் மிதந்ததே, ஐயோ அது எனக்கு பிடித்ததடி. எடை குறைந்ததே, தூக்கம் தொலைந்ததே, ஐயோ பைத்தியமே பிடித்ததடி.
டவல்.
ஆ? எப்படி டவல் அங்கேருந்து இங்கே பறந்து வந்துருமா?
இல்லை, அம்மா டவல் கொடுத்துட்டு வர. என்னது?
இல்லை, அங்கேருந்தே டவல் கொடுக்குறியே, அதான் இங்கே பறந்து வந்துருமான்னு கேட்டேன்.
அச்சு எங்க?
ஏன்?
இல்லை, அம்மா அச்சும் நீங்கள் தான் இருக்கீங்கன்னு சொன்னாங்க, அதான்.
ஃபோன் பேச போயிருக்கான்.
டவல்.
பாரு, இவ்வளோ தூரம் தள்ளி இருக்கேன், எப்படி டவல் வாங்க முடியும்?
கொழுப்பு ரொம்ப தான்.
என்னது?
எடுத்துக்கோங்க, அம்மா கூப்பிட்டாங்க, நான் போகிறேன்.
ஏன் இல்லை?
என்ன?
டவல் எடுத்து இப்போ என் கையில் கொடுக்குறேன், இல்லைன்னு வச்சுக்கோ.
ஏ, பக்கத்தில் தானே இருக்கு.
பக்கத்தில் இருக்கோ தூரத்தில் இருக்கோ, என் கையில் இல்லைல்ல, என் கையில் எடுத்து கொடு.
சுப்பா.
அப்பாவும் இல்லை ஆட்டுக்குட்டியும் இல்லை, டவல் தான் வேணும். ம்.
ம்.
இங்கே பார், எட்டவே இல்லை.
ஜீவி.
என்ன?
இது ஒன்றும் அத்தை வீடு இல்லை, எங்கள் வீடு. அம்மா உங்ககிட்ட டவல் தான் கொடுத்துட்டு வர சொன்னாங்க, காணோமேன்னு தேடுவாங்க.
போங்க, யார் வேணான்னா? டவல் தான் கொடுத்துட்டு சொன்னாங்க, நீ கொடுக்கவே இல்லையே.
போதுமா?
அதெல்லாம் ஓகே. அச்சு வெளில ஃபோன் பேச போய் ரொம்ப நேரம் ஆச்சு, எனக்கு போர் அடிக்குது. அச்சு ஒரு வரையும் கம்பெனி கூட.
ம், எனக்கு வேலை இருக்குது. அதான் உங்களுக்கு தான் ஆள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க.
ஓஹோ மேடம், அதனால தான் ரொம்ப கோவமாக இருக்கீங்களா? ம், அவங்களுக்கெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். இப்போது நீங்கள் என் கூட பேசுங்க. சந்தியா.
இல்லை அம்மா. என்ன? சரி சொல்லுங்கள்.
Sit sit.
அதெல்லாம் வேண்டாம், இப்போ அச்சு வந்துடுவாங்கல்ல, நான் நிற்கிறேன்.
சரி கிளம்பு.
ஜீவி. ஜீவி.
ஆ ம்.
என்ன?
என்ன உடனே ட்ரெஸ் சேஞ்ச்?
ஏன் பிடிக்கலையா?
பிடிக்கலையாவா? இந்த விட்டேன்னு வச்சுக்கோ ஒன்றா.
என்ன?
இப்போ எதுக்கு இந்த ட்ரெஸ்ஸு?
எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் போட்டிருக்கேன்.
உனக்கு?
ஆமாம்.
நம்பிட்டேன்.
என்ன?
தூரத்தில் இருக்க மாதிரி இருந்துச்சு, ஒன்றுமே தெரியல, அதான் பக்கத்தில் வரலாமேன்னு.
என்னது?
ஹே.
என்ன?
சந்தியா.
ம்.
என்ன பாரு சந்தியா.
ஜிவி.
என்ன மேடம் லவ் பண்ணுறேன்னு கேட்டேன், ஆமான்னு சொன்னு டல்லாயிட்டேன்.
எது? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
அப்போது நான் லவ் பண்ணா ஓகே அப்படி தானே?
புரியல.
என்னை லவ் பண்ணுறேன்னு கேட்டேன், நான் லவ் பண்ணுற பொண்ணு எப்படி இருப்பான்னு உனக்கு தெரிய வேண்டாமா?
ஆ.
அழகான அந்த ரெண்டு கண்ணு, அந்த கண்ணாலேயே டெய்லி என்னை கொன்னுட்ருக்கான். அப்புறம் கிள்ளி மாதிரி மூக்கு, அப்புறம் அந்த லிப்ஸ் ஸ்ட்ராபெரி மாதிரி பார்க்கும் போதெல்லாம்.
ஜிவி.
கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
தேகமென்பதென்ன ஓராடை கோபுரம், ஆடை வெல்லும் போது ஓர் காமன் போர் வரும். குறும்புகள் குறையாது, தழும்புகள் தெரியாது, காதல் தீவிரவாதி ஆயுதமானதே. என்னை தின்னி தின்னி தீ மூட்டுகிறாயே, துண்ணி துண்ணி தேனை ஊட்டுகிறாயே. நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதி ஆயுதமானதே. என்னை தின்னி தின்னி தீ மூட்டுகிறாயே, துண்ணி துண்ணி தேனை ஊட்டுகிறாய். ஓ.
ஜிவி.
ஐயோ அச்சோ.
என்ன அச்சு?
நீங்க என்ன பண்ற?
அம்மா டவல் கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
டவலா கொடுத்தாச்சா?
அச்சோ.
உன்னை அத்தை கூப்பிட்றாங்க, என்னன்னு பார்ப்போம்.
டேய்.
உன்னதான் சந்தியா. சந்தியா.
டேய் கொஞ்சம் அமைதியாரா.
ஜிவி.
இருடா. சந்தியா, கம்மிங் தேர்ஸ்டே ஒரு சின்னதாக பார்ட்டி இருக்குது. நீ, சக்தி, கயல் எல்லாரும் ஜாயின் ஆகிக்கோங்க. மற்றதெல்லாம் அச்சு கிட்ட சொல்கிறேன், சரியா? இப்போ கிளம்பு.
என்னது பார்ட்டியா?
சந்தியா நீ போ, மற்றதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம்.
ம் போ. ஏன்டா என்னாச்சுடா?
ஜிவி.
சொல்லு, ஏதோ ப்ராப்ளம் போல.
டே அது
சொல்லணும்னா சொல்லு, இல்லைன்னா அப்படியே விட்டுரு. வந்து போய் முழுங்கன்னா அடி வாங்குவேன்.
ஷேர்ஸ் எல்லாத்தையும் மாற்றினது அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சுடா.
ஸோ
ஏதோ சித்தி கேம் ப்ளே பண்ணியிருக்காங்க போல அம்மா கிட்ட. அம்மா பயங்கர கோவமா இருக்காங்க.
இதை எதிர்பார்த்தது தானே?
ஜிவி, நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம்னு நினச்சிட்டு இருக்காங்கடா அம்மா.
அச்சு, என்ன புதுசாக ஏதோ யோசிக்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன். இப்படிலாம் நடக்கும்னு கண்டிப்பாக நமக்கு தெரியும். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண தயாராக இருந்துக்கும்னு சொன்னேன்ல. இங்கே பாரு, இதில் எனக்கு தான் ரொம்ப பிரச்சனை தெரியும்ல உனக்கு. என்னை பற்றி நிறையாவே உங்கள் சித்தி சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ கோவம் ஃபுல்லாக என் பக்கம் டேர்ன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. So don't lose your temper, okay?
அது எப்படிடா அவங்க மேல?
அச்சு என்னடா அப்படி சொல்லணும்னா தான் நம்ம எப்போவே உங்கள் அம்மா கிட்ட சொல்லிக்கலாமே. அம்மாவா தெரிஞ்சுக்கணும் தானே இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காக அம்மா நம்மளை என்ன சொன்னாலும் அமைதியாக தான் போகணும். ஏன் உன்னை என்னையும் பேசக்கூடாதுன்னு சொன்னால் கூட நீ அமைதியாரு. கண்டிப்பாக இப்படிலாம் பேசுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரியா? சொல்கிறது புரியாததாடா? நம்மளுக்கு காரியம்தான் முக்கியம். அம்மா என்ன சொன்னாலும் அப்புறமா பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் கேளு. எனக்காக அங்கே வந்து சப்போர்ட்டுக்கு நிற்காத. புரியுதா உனக்கு?
இல்லடா,
அச்சோ, அம்மா பற்றி உனக்கு தெரியும், விக்கியோட அம்மா பற்றி உனக்கு தெரியும். ஸோ விக்கியோட அம்மா எப்படி கேம் மூவ் பண்ணுவாங்கன்றது உனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். லைட்டாக ஷேக்கான ஃபோனை தூக்கி மூடிட்டு அவங்க பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிருவாங்கடா. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோ.
அம்மாக்கு தெரிஞ்சா அவ்வளோதான்டா, உடஞ்சி போயிடுவாங்க.
வேறு வழி இல்லைடா. என்னைக்கா ஒரு நாள் கண்டிப்பாக தெரிஞ்சுதானே ஆகணும்.
ஜிவி, அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம்டா. நான் சொல்லுவேன், நீ கோவப்படக்கூடாது. இப்போ எப்படி எடுத்துக்கிட்டியோ அதே மாதிரி தான் எடுத்துக்கணும். கோவப்படக்கூடாதுடா.
என்ன சார் சொல்லுங்கள். கோவப்படலாமா வேணாமான்னு அப்புறமா யோசிக்கலாம்.
அது அது வந்து
அச்சோ.
அது வினு இருக்கான்ல, அவன் சந்தியா. டேய், இப்போதானே சொன்னேன்.
சந்தியா
கோவப்படாமல் இருந்தால் சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன்.
வேணாண்டா, தேவையில்லாம நீ வாங்கி கட்டிக்காத. என்னன்னு சொல்லு.
சந்தியாவை அம்மா கிட்டேயும் சித்திக்கிட்டேயும் போய் சந்தியாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டிருக்கான்டா.
என்னது?
ஜிவி, இதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன், அமைதியாடுறா, அத்தெல்லாம் இருக்காங்கல்ல.
அச்சு, என்னடா சொல்ற?
ஆமாண்டா, அம்மா இப்போதான் கால் பண்ணி சொன்னாங்க.
அச்சு, எனக்கும் சந்தியா கூடல லக்ஷ்மி அத்தை வந்தாவே உனக்கு தெரியும்ல.
டேய் ரிலாக்ஸ், இங்கே பாரு, உடம்பு வேற உனக்கு சரியில்லை, சொல்றது கேளுடா.
பொறுக்கி ராஸ்கல், நான் அன்னைக்கே நினைச்சேன்டா.
கோவப்படாதடா.
என்னை பத்தி உனக்கு தெரியலடா. ஒரு தடவை காமிச்சேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் இருக்க பக்கமே திரும்பி கூட பார்க்க மாட்டான்.
இங்கே பாரு ஜிவி, நான் சொல்கிறத கேளு. இப்போ எனக்கு பயம்னா ஒன்று நினச்சிதான் நீ அவனை என்ன பண்ணிடுவேன்னு பயமாக இருக்குடா. எனக்கு தெரியும். ஆமாம், ஊர்லேருந்து வந்தோடனே பார்த்தப்பே நினச்சேன் இப்படி தான் ஒரு பிரச்சனை கொண்டு வருவான், அதனால உனக்கு ப்ராப்ளம் ஆகும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் நினச்சிட்டு தான் இருந்தேன். என்ன கொஞ்சம் லேட்டாக பண்ணுவானேன்னு நினச்சேன், சீக்கிரமாகவே பண்ணிட்டான். கவலைப்படாதடா, அத்தைங்களாம் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க.
அவனை இவ்வளோ சும்மா விட்டு வச்சிருக்கேன்ல, அதான் ஓவரா வாழாட்டான். வாழை ஓட்டு நறுக்கலாமா?
ஜிவி, நீ இறங்குனேன்னு வச்சுக்கோ, அடுத்து என்ன நடக்கும்னு தெரியும்ல. கொஞ்சம் பொறுமையா இருடா.
எனக்காக தான் நீ பொறுமையாக இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுடா. அன்னைக்கு ஒரு விஷயம் சொன்னியே, அதே மாதிரி தான்டா. கண்டிப்பாக சந்தியா உனக்கு தான்டா.
டேய் என்னடா, சந்தியா எனக்கு தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது. அச்சு நீ குறுக்க வரமாட்டேன்னு தெரியும். ஸோ உன்னை தவிர்த்து யார் வந்தாலும் பொண்ணு எனக்கு தான்.
அப்புறம் ஏன்டா அவன்லாம் உனக்கு ஒரு ஆளா? டீலில் விடுறா, பார்த்துக்கலாம்.
இல்லைடா, என்ன ஏதோ பழி வாங்க தான் நினச்சேன். அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவன் பேசியிருப்பான்னு நினைக்கிறேன்.
டேய் அவனை விடுறா, சந்தியா ஃபர்ஸ்ட் ஓகே சொல்லணுமே.
என்ன?
நீ தான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றியடா, அப்புறம் எப்படி சந்தியா ஓகே சொல்வா?
நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு அமைதியாடுறா.
அதெல்லாம் சரி, என்னடா நடக்குது? என்னடா இப்பதான் சொன்ன பேசாம இருந்தானே, அப்புறம் சாருக்கு பிடிக்கும்னு நைட் தூங்க போகிற டைம்ல கூட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ல வந்திருக்கா. ம், என்னவா?
அதான் வந்து மொத்தமாக கெடுத்து விட்டியே, அப்புறம் என்ன? என்னடா நீ ரொமான்ஸ் பண்ணலன்னா நாங்களும் பண்ணக்கூடாதா?
அடப்பாவி, டேய் 3 hours travel பண்ணி கூட 2 பேரும் ஒன்றா வந்திருக்கீங்க, அப்பெல்லாம் பண்ணாதாடா இப்போ பண்ண போற?
மண்ணாங்கட்டி, அங்கே ஒன்றும் நடக்கலை.
ஏன்டா?
டேய் தேர்ஸ்டே மறந்துடாதடா.
அதை எப்படி நான் மறப்பேன்?
டேய் உனக்கு தெரியும்ல, மம்மி இங்கே வராங்களான்னு தெரியல. இந்த தடவை நான் மட்டும்தான் தனியாக அங்கே இருக்க போகிறேன். மனு உங்கள் வேணால் வரலாம், மற்றபடி நீங்களாம் தான் இருக்கீங்க. புரியுதா உனக்கு என்ன சொல்ல வரேன்னு?
ம், புரியுதுடா.
மம்மி இங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் தான் மம்மி போய் பார்க்கணும். ஸோ நாளைக்கு காலைல நான் மம்மி பார்க்க கிளம்புறேன்டா. தேர்ஸ்டே ஏர்லி மார்னிங் நான் இங்கே இருப்பேன்.
ஏன்டா இப்படி ட்ராவல் பண்ணுற உடம்பு சரியில்லாத போது?
பரவாயில்ல விட்றா, ஏன்னா நான் அம்மா பார்க்கணும். நான் அம்மா கூட 2 நாள் இருந்துட்டு தேர்ஸ்டே அன்றைக்கி வரேன். ஓகே, மற்ற விஷயத்தெல்லாம் ஃபோனில் பேசிக்கலாம். இப்போது சாப்பிட்டுட்டு சீக்கிரம் நான் போகிறேன்டா. ஏன்னா மனோக்குள் 2 3 தடவை கால் பண்ணிட்டாரு. நான் நாளைக்கு காலைல கிளம்புறேன்.
அப்புறம் ஜீவி, நான் சொன்ன விஷயத்தெல்லாம் மனசில் போட்டு எதுவும் குழப்பிக்காத.
ஓகேடா. டேய் நான் வர வரல சந்தியா பத்திரம்.
கண்டிப்பாடா.
போகலாமா?
ம்.
அச்சோ என்னாச்சு? எதுக்கு இத்தனை ஃபோன் கால்ஸ்?
ம், வேண்டுதல்.
இதுக்கு தான் ஃபோன் நம்பர் தரமாட்டேன்னு சொன்னேன். சக்தி வேறு வெயிட் பண்ணிட்டு இருக்க, காலேஜ் டைம் ஆச்சு, சீக்கிரம்.
ஹே, என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? ஆ, இல்லை தெரியாம தான் கேட்குறேன். ஊருக்கு வந்து 2 நாள் ஆச்சு, ஒரு கால் கூட பண்ணலை. என்னடி நான் உன்னை பார்க்க வந்தாலும் காலேஜ் இருக்கு அப்படி இப்படின்ற?
அச்சோ இது ரோடு, யாருனாலும் வந்துடும். சொன்னால் கேளுங்க. ஈவினிங் வந்து கால் பண்ணுறேன், காலேஜுக்கு டைம் ஆச்சு.
இப்போ காலேஜ் தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லை.
அச்சோ என்னாச்சு?
உன் கூட தானே சக்தியும் இருக்கா. டெய்லி கார்த்திக் கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கா. அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கானுங்க. இங்க ஒரு ஃபோன் பேசுறதுக்கு இப்படி காலில் விழாத குறைய கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. மீட் பண்ணணும்னா காலில் சுடு தண்ணி ஊற்றுன மாதிரி போகிறேன் போகிறேன்ட்டு. அவளை விட சந்தியா பாரு, எனி டைமும் ஜிவி கிட்ட ஃபோன் பேசிட்டு தான் இருக்கா.
சரி, இப்போ சாருக்கு என்ன வேணும்?
ம், என்ன கேட்டாலும் தருவியா?
தரலன்னு விடவா போகிறீங்க? என்ன ஒரே சிரிப்பாக இருக்கு? ஆமாம், ஒன்றும் இல்லை தான்.
இல்லை. யார் சொன்னா? அதெல்லாம் இருக்கு.
நான் சொல்லணும்.
உன் பெர்மிஷன்லாம் எனக்கு எதுக்குடி? எனக்கு வேணும்னா நான் எடுத்துப்பேன்.
காலேஜ் லேட் ஆனாலும் பரவாயில்ல, லீவ்னா கூட பரவாயில்ல, இன்றைக்கி ஒன்றும் கிடையாது.
அப்படியா? யோசிச்சுக்கோ அப்புறம்.
எப்பவும் ஏமாற்றி ஏமாற்றி காரியத்தை சாதிச்சுப்பீங்கல்ல, இன்றைக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்படியா?
அப்படிதான்.
அதையும் பார்க்கலாம்.
கொன்னுடுவேன்.
எப்படி? Thanks for the ice cream.
பொறுக்கி.
ஏய்.
உங்களா? அச்சு ஓடாத நில்லுங்க. ஆமா
ஏய்.
அச்சு பார்த்து.
Hey, are you okay?
அச்சு அடி எதுவும் படலையே?
Yeah, I'm all right. Hello, are you okay?
ஆ அர்ஜுனத்தா. What?
Hey, யார் நீ?
தென்றல் அங்கே என்ன பண்ற? வா, லேட் ஆயிடுச்சு. ஆ வரேன் வரேன்.
ஏய், who are you? Kayal?
அச்சு என்ன நடந்தது?
டேய், என்னடாச்சு? அது ஏதோ பொண்ணு தெரியாம.
தெரியாமலாம் இல்லை அச்சு.
டேய், என்ன உளர்ற?
தெரியாத பொண்ணா? தெரியாத பொண்ணுக்கு எப்படி பேர் தெரியும்? அர்ஜுன் அர்ஜுனத்தா.
ஹே லூசு, சத்தியமா அதுக்கு முன்னாடி நான் அவளை பார்த்ததே இல்லை. என்ன சொல்லி கூப்பிட்டா?
ம், அண்ணன் கூப்பிட்டா.
இல்லை, வேற எதுவும்? ஆ, அத்தான் அப்படின்னு என்ன?
சரியா போச்சு. அத்தான்னா என்னன்னு தெரியாதா? அதானே சந்தியா, சக்தி, சுஜி எல்லாம் பேர் சொல்லியே கூப்பிட்டாச்சு. அத்தான்னாவை தெரிய போது? ஆ, அது அண்ணாவோட இன்னொரு பேர்.
அப்படியா?
அந்த பொண்ணு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் போல.
ஆ.
சார் ரொம்ப யோசிக்காதீங்க. கீழே டெலஸ்கோப் இருந்துருச்சு, அதை எடுத்துகிட்டு வாங்க போகலாம். அப்புறமா அது என்னன்னு பார்க்கலாம்.
யார் இவ?
யாரா இருப்பா? அச்சு அத்தான்னு சொல்கிறான்.